அப்படின்னு வந்து அவங்க ரெடி ஆயிடுவாங்க. அதனால வந்து சரி அப்படிதான் வந்து ப்ளூ ஸ்டார் சென்சார் வந்து அப்ளை பண்ணோம். ரொம்ப ஏமாற்றமா இருந்தது. ப்ளூ ஸ்டார் படம் வந்து வெளியாக கூடாதுன்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்ட் ஒப்பீனியன் வந்துச்சு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா, இந்த படமாங்க எப்படிங்க இதை போயிட்டு நீங்க வெளியே வரக்கூடாதுன்னு சொல்றீங்க? ஏன்னா இல்ல சில ப்ராப்ளம் இருக்கு, இதுல வந்து ரொம்ப கம்யூனலா இருக்குது, ஒருத்தர் வந்து பயங்கரமா அகேன்ஸ்ட் பண்ணிட்டாரு, ரொம்ப கம்யூனலா இருக்கு, மூர்த்தி அண்ணன் படம் இருக்குது, மூர்த்தி அண்ணன் வந்து அவர் ரவுடி அவரு, அதனால நீங்க அவருடைய படத்தை வச்சிருக்கிறீங்க, அவருடைய லெட்டர் இருக்கு இதுல அப்படின்னு சொன்னா எனக்கு ரொம்ப ஆச்சரியம். மூர்த்தி அண்ணன் வந்து எங்களை படிக்க வச்சாரு. அவரு போய் மூர்த்தி அண்ணன் எங்களை படிக்க வச்சாரு. நிறைய பேர் வந்து எங்க ஊர்ல வந்து படிச்சதுக்கு அவர் தான் மெயின் காரணம். அவர் பெரிய லீடர், அவர் எப்படி நீங்க ரவுடியா சொல்லலாம் அப்படின்ற ஒரு கேள்வி எனக்கு வந்தது. அது வந்து இந்த படம் ரொம்ப கம்யூனலா இருக்குது, ஒரு தரப்பை வந்து பயங்கரமா குற்றம் சாட்டுதுன்னு சொல்லிட்டு ரிவைசிங் வந்து அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, இது வந்து சென்சார் தரமாட்டோம்னு சொன்னதுக்கு அப்புறம் ரிவைசிங் வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணோம். ரிவைசிங் அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் வந்து சென்சார் வந்து நமக்கு வந்து கிடைச்சது. ரிவைசிங்ல வந்து சில பேர்களை மாத்த சொன்னாங்க, டீம் பேர் ஆப்போசிட் டீம் பேர் வந்து மாத்த சொன்னாங்க, அதுல இருக்கிற கேரக்டர்ஸ் பேரை வந்து மாத்த சொன்னாங்க. அப்புறம் நிறைய விஷயங்கள் வந்து இருந்தது. அதுல ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஒரு படம் ஒற்றுமையை கூறுது, ஒரு படம் வந்து எல்லாரும் ஒன்னா இருக்கணும்னு சொல்லுது, ஒரு படம் வந்து இங்க இருக்கிற வந்து வேறுபாடுகளுக்கு எதிராக நம்ம வந்து ஒன்னா ஆகணும்னு சொல்லுது. அந்த ஒன்னா ஆகணும்னு சொல்ற ஒரு தத்துவத்தை கூறுற ஒரு படத்தை வந்து வெளியே வரக்கூடாதுன்னு தடை செய்யற அளவுக்கு தான் இன்னைக்கு வந்து அவ்வளவு பேருடைய ஒரு என்ன சொல்றது மாற்று கருத்துடைய ஒரு சென்சார் போர்டுல உறுப்பினராக இருக்கிறவங்களுக்கு வந்து அவ்வளவு பேர் இருக்கிறாங்க அப்படின்றப்போ வந்து ரொம்ப ஒரு மோசமான சூழல் இருக்கிறதா வந்து நம்ம வந்து பார்க்க முடியுது. அதை மீறி தான் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இன்னைக்கு வந்து ஒரு பெரிய அளவுல மக்கள் கிட்ட போய் ரீச் ஆயிருக்கு, ஒரு பெரிய டிஸ்கஷனை வந்து கிரியேட் பண்ணிருக்கு. சுசீலா அம்மா வந்து அதான் இப்போ இவங்க சொன்னாங்க, சௌந்தர்யா வந்து ரொம்ப கரெக்டா சொன்னாங்க. அந்த சீன் வந்து எனக்கு ரொம்ப இந்த படத்துலயே பயங்கர பிடிச்ச சீன். சில படங்கள்ல 2 சீன் 3 சீன் தான் எனக்கு போதுமானதாவே இருக்கும். அது பார்த்தோன்னே எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாயிடும், ஓகே ரொம்ப திருப்தியான நம்ம வேலை செஞ்சிருக்கிறோம்னு எனக்கு வந்து தோணும். ப்ளூ ஸ்டார்ல அப்படி எனக்கு வந்து ரொம்ப திருப்தியான ஒரு காட்சினா, ராஜேஷ் வந்து ஃபர்ஸ்ட் வட்டி கேட்கிறப்ப வந்து சுசீலான்னு சொல்லிட்டு பேர் சொல்லி கூப்பிடுவான். கூப்பிடுறப்ப எனக்கு சம கோவம் வந்ததுன்னு வச்சுங்களேன். ஆனா இதுதான் இயல்பு, இதுதான் வந்து ஒட்டுமொத்த சமூகத்துல இருக்கு. நானும் சின்ன வயசுல நான் பார்த்திருக்கேன். வந்து ஊர் தெருவில் இருக்கிறவங்க வந்து இப்ப நம்ம ஊர்ல வயசான தாத்தா இருப்பாரு, அவர் பேர் சொல்லி கூப்பிடுறது வந்து எனக்கு ரொம்ப கோவமா இருக்கு. எங்க அப்பா கிட்ட கேட்டிருக்கேன், ஏப்பா அது மாதிரி வந்து அவங்க வந்து இப்படி பேர் சொல்லி கூப்பிடுறானுங்க அப்படின்னு சொல்லி. எங்க அப்பா வந்து என்னால அவரால் சொல்ல முடிஞ்ச அளவுக்கு என்னை வந்து புரிய வச்சிருக்காரு. அண்ட் வந்து இந்த படத்தோட வெற்றியா நான் எதை பாக்குறேன்னா, ஃபர்ஸ்ட் வந்து சுசீலான்னு பேர் சொல்லி கூப்பிட்ட ராஜேஷ், ரெண்டாவது அந்த வீட்டுக்குள்ள வரப்ப அம்மான்னு கூப்பிடுவாங்க.
ஃபர்ஸ்ட் சுசீலா கூப்பிட்டப்போ அந்த அம்மா வந்து தன்னுடைய வெறுப்பை இயலாம எந்த விதத்துல வெளிப்படுத்தினாங்கன்னு தெரியாது. ஆனா ரெண்டாவது அம்மான்னு கூப்பிடுறப்ப அவ்வளவு வாஞ்சியா சொல்லுவாங்க, எப்பா வாப்பா உட்காருப்பான்னு. அதுதான் எங்க அம்மா எல்லாம், அதுதான் சுசீலா அம்மா, அதுதான் எங்க அம்மா, அதுதான் நானு, அதுதான் இங்க இருக்கிற ஜெய், அதுதான் ப்ளூ ஸ்டார். உங்களோட முரண்படுவதற்கும் உங்களோட சண்டையிடுவதற்கும் எங்களோட விருப்பமே கிடையாது. பொதுவில் பங்கு கோருதல். பொதுவுன்னா என்ன? இங்க இருக்கிற கிராமம், கிராமத்தோட நம்ம சேர்ந்து வாழணும். இங்க இருக்கிற வேறுபாடுகள் அற்ற ஒரு இடத்துல நம்ம வந்து வாழணும். உங்களுக்கும் ஒரு கோயில் இருக்கா, அந்த கோயில் எங்களுடைய கோயில், உங்க சாமி எங்களுடைய சாமி, உங்க அம்மா உங்க அப்பா எங்க அப்பா எங்க அம்மாவா எல்லாரும் ஒன்னா இருக்கணும். நம்ம எல்லாரும் ஒன்னா இருந்தாதான் இங்க இருக்கிற வேறுபாடே நம்மளால வந்து உடைக்க முடியும், களைய முடியும்னு சொல்லிட்டு ரொம்ப சாலிடா பேசுற ஒரு திரைப்படமா ப்ளூ ஸ்டார் பாக்குறேன். அண்ட் வந்து அந்த சீனோட தொடர்ச்சியா இவன் வந்து அழுவான். ரஞ்சித் வந்து அந்த ஆனந்த் கிட்ட பேசுறப்போ வந்து அப்படியே அவன் கண்ணீர் ஊத்தும். அவன் பயமா நடிச்சிருந்தான் அந்த சீன்ல. எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ட் வந்து எனக்கு வந்து நான் அந்த படம் வந்து பாக்குறப்ப நான் தேம்பி தேம்பி அந்த காட்சியில நான் வந்து அழுதேன். ஏன்னா அந்த பெயின் வந்து உங்களுக்கு புரியணும்னா you to live. நீ அது மாதிரி ஒரு நாள் நீ உணர்ந்தாலே போதும். உன் வயசுல இருக்கிற ஒருத்தன் உன் அம்மாவை சுசிலான்னு சொல்லி பேர் கூடுறப்ப, பேர் சொல்லி கூப்பிடுறப்ப உனக்கு ஒரு ஜாதி திமிரு, ஒரு மத திமிருல நீ வந்து கூப்பிடல, உனக்கு ஒரு அதிகார திமிருல நீ கூப்பிடல. அந்த ஒத்த வயசுக்கு ஒரு பையனுடைய மனசுல அவனுக்கு எவ்வளவு வலிச்சிருக்கும், அந்த வலிக்கு எவ்வளவு கோவம் இருக்கும். அந்த கோவத்தை திருப்பி பேசுறப்போ இவன் வந்து கோவப்படுறான், இவன் வந்து வெறி பிடிச்சு இருக்கிறான் அப்படின்றப்போ அந்த கோவத்தையே டைரக்டர் என்ன பண்றாருன்னா ஈஸியா வந்து கடக்குறாரு. ஓகேடா இது சரியாயிடும், அந்த காதலி மூலமா வந்து அது கடக்குறாரு. இல்ல இது சரியாயிடும், நீ கவலைப்படாத அப்படின்னு அந்த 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 பொண்ணு ஒரு டைலாக் சொல்லுவேன், வேணா வந்து என் செயின் தரணுமா வச்சு குத்துறியா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதே டைரக்டர் அந்த ராஜேஷ் என்ற கேரக்டரை மாத்துறதுக்கு வந்து ட்ரை பண்றாரு. அந்த ரைட்டர் வந்து மாத்துறதுக்கு ட்ரை பண்றாரு. மாத்தி அதே வீட்டுல வரப்ப வந்து சுசிலா அம்மான்னு சொல்லிட்டு ஒரு வாஞ்சியோட கூப்பிடுறது இருக்குல்ல, அந்த மாற்றத்தை விரும்புகிற மனிதர்கள் நாங்கள். அவங்க தான் நாங்க இந்த ஸ்டேஜ்ல உட்கார்ந்துருக்கோம். டெஃபினட்டா அந்த மாற்றத்தை நோக்கி நம்ம போகணும். அதுதான் என்னுடைய சினிமா வந்து பேசுவோம், எங்களுடைய சினிமா வந்து பேசுவோம். பொதுவா வந்து இந்த சினிமா பேசுறப்ப வந்து இவங்களுக்கு வேற வழியே இல்லையா, சும்மா இதையே பேசிட்டு இருக்காங்க பேசிட்டு இருக்காங்கன்னா பேசிதான் ஆகணும், வேற வழியில பேசிக்கிட்டே இருப்போம். ஏன்னா பிரச்சனை இன்னைக்கு இன்னும் இருக்கு. சோ இந்த பிரச்சனை பேசுறதுனால இந்த திரைப்படம் வந்து வர்த்தக ரீதியா வெற்றி அடைதா அப்படின்னா கிடையாது. எத்தனை திரைப்படங்கள் இந்த பிரச்சனையை பேசி வர்த்தக ரீதியா வெற்றி அடைஞ்சிருச்சு? எத்தனை படங்கள் வந்து இது மாதிரி பேசுறதுனாலேயே வந்து அதுக்கு ஒரு அட்டென்ஷன் கிடைக்குதுன்னா கிடைக்கவே கிடையாது, கிடைக்கவும் கிடைக்கல. ஆனா மக்கள் அப்படியே ஈஸியா அக்செப்ட் பண்றதும் கிடையாது. அந்த படத்தோட செய்நேர்த்தி, அந்த படம் எந்த அளவுக்கு வந்து மக்களை வந்து கனெக்ட் பண்ணுது, சும்மா எல்லாம் வந்து இங்க நின்று முடியாது. இத்தனை வருஷம் வந்து ஒரு ஒர்க் ஆஃப் ஆர்ட் இல்லாம மக்களை கனெக்ட் பண்ணாம ஒரு லாங்குவேஜை பேசாம எல்லாம் வந்து இங்க நின்று முடியாது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.